வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திர ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி எல்லாம் இருக்க போகுது இந்த ஒரு மாத காலம். ஏன்னா மாத பலன்கள் என்பது சூரியனுடைய நகர்வை வைத்து தான் தீர்மானம் செய்யப்படுகிறது இல்லையா? அப்ப சூரியன் நகர்வு என்பது மேஷத்துல சூரியன் இருந்தா சித்திரை மாசம், ரிஷபத்துல சூரியன் இருந்தா வைகாசி மாசம், அப்படி ஒவ்வொரு மாசமா வரும்போது இந்த தடவை சூரியனுடைய நகர்ச்சியை வைத்து சூரிய பெயர்ச்சியாகவும் இந்த தமிழ் மாத பலன்கள் என்பது இருக்க போகிறது. வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆனி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, என்ன மாதிரியான நல்லவைகள் உங்களை தேடி வரப்போகிறது, என்ன கலர் உங்களுக்கு லக்கி கலரா இருக்கும், என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான வளங்களை ஈர்த்து கொள்ள முடியும் என்பதை பத்தி நிறைய பார்க்க போறோம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் மேசராசிரியர்களை எப்படி இருக்க போகுது இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. ஏன்னா நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, யாருக்கு என்ன வேணா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், இல்லை வந்து 5ஆம் இடத்துல வந்து கேது உட்கார்ந்து இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், ரிஷபத்தை விட இந்த பக்கம், துலாமை விட இந்த பக்கம், தனுசை விட இது வரைக்கும் சொன்ன எல்லாவற்றையும் விட சைலண்டா நாங்கள் வயலண்ட் பண்ற ஆட்கள் யாரு அப்படின்னா மேஷராசிக்காரங்களா தான் இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாத பலனா இருக்க போகுது. ஓகே, ஃபர்ஸ்ட் கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆனி மாதம் அப்படின்னாலே சூரியன் தன்னுடைய நகர்வை ரிஷபத்திலிருந்து மிதுனத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு மாதம் தான் ஆனி மாதம். இப்போ போகும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல குரு டிரான்சிட் ஆகி உட்காந்துருக்காரு. பத்தாவதுக்கு புதனும் கூடவே போய் இணைய போகிறார். அப்போ இந்த தடவை ஆனி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்துல இந்த பக்கம் 12ஆம் இடத்தில் மீனத்தில் சனி, இங்க மிதுனம் வீட்டுல வந்துட்டு கிட்டத்தட்ட 3 கிரகங்கள், குரு, சூரியன், புதன். அப்படிக்கு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்தில் கேது. இது கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி டிரான்சிட் ஆன செவ்வாயும் உடன் இருக்கிறார். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கும்பத்தில் ராகு. இந்த மாதிரியான ஒரு கிரக நிலையோடு இந்த தடவை ஆனி மாதம் என்பது இனிதே ஆரம்பமாய் இருக்கிறது. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பிளானட்டரி பொசிஷன் வச்சு பார்த்தா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் தான் உங்களோட 5ஆம் வீட்டு அதிபதி. இந்த மாதிரி டெக்னிக்கல் வேர்டெல்லாம் சொன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், இருந்தாலும் புரிஞ்சுக்க சொல்றேன். இந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்ப இந்த 5ஆம் வீட்டு அதிபதி போய் 3ஆம் இடத்தில் அமர்தல், இது வரைக்கும் ஒரு மாதிரி நீச்ச நிலையில இருந்தக்கூடிய ராசிநாதன் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா திரும்ப போய் 5ஆம் இடத்துல வந்து உட்காந்துக்கிறது அப்படின்றதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரங்களுக்கு என்ன ஆக போகுது, ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 15ஆம் தேதிக்குள் என்ன மாதிரியான கிரக நிலைகளுடைய சஞ்சாரம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பயங்கரமா எஃபெக்ட் போட போறீங்க.
மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி உட்காரும்போது 3, 5 இடங்கள்லாம் இயங்க போகிறது. பத்தாவதுக்கு அந்த இடத்துல குருவோடு கூடிய சூரியன் சிவராஜ யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கு தயாராக இருக்கிறார். கிட்டத்தட்ட புதனோட வீட்டிலேயே புதன் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பத்தாவதுக்கு அங்க கூடவே சூரியன், அதோட சேர்த்து குரு, குருவுடைய பார்வை, சூரியனுடைய பார்வை, கட்டுண்டு கிடந்த ராசிநாதன் அப்படியே வந்து ஐந்தாம் இடத்துல அமர்தல் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகச்சிறந்த உன்னதமான ஒரு நிலை அமைப்போடு, ஒரு கிரக அமைப்போடு இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் இனிதே அமர்க்களமான மாதமாக ஆரம்பிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமா சொன்னா பயங்கரமான ஒரு will power increase ஆக போகுது. ஏன்னா மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே தைரிய வீரிய விஜயஸ்தானம். எப்பயுமே இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரியன் அங்கதான் மேஷராசில தான் உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்புல இருக்காரு. ஸோ ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சூரியனை வச்சு ஸ்ட்ராங்கா வச்சு மட்டும்தான் மேஷராசிக்காரர்களுடைய பலமும் பலவீனமும் தீர்மானம் செய்யப்படுகிறது. ஒரு இன்டெரக்டா சூட்சம வலு இதெல்லாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை தொழில் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து தொழில் முனைவோரா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களுக்கான அங்கீகாரம் வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அத்துணை மேஷராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை மிகச்சிறந்த ராஜயோகம் காத்திருக்கிறது. ஒண்ணு பண்ணலாம் நினைச்ச இடத்துல 2, 3, 4, 5ன்னு ஒவ்வொரு வேலையா உங்களை அப்படியே லைனப் பண்ணி லைனப் பண்ணி லைனப் பண்ணி எதை பண்றதுன்னு தெரியாம அப்படியே ஒரு மாதிரி ஒரு அப்படியே ராஜ உணவில் அமர்ந்த ஒருத்தருக்கு எதை சாப்பிடுவது எதை விடுவதுன்னு தெரியாம தவிப்பாராமே, அந்த மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் குவியக்கூடிய ஒரு நேரம். சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ஒரு கிரகமா ரெண்டு கிரகமா மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் தைரிய வீரிய விஜயஸ்தானம். அந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடம் தான் சகோதரஸ்தானம். அந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடம் தான் கம்யூனிகேஷனை இண்டிகேட் பண்றது. அந்த மூணாம் இடம் சொல்லக்கூடிய தான் டிராவல்ஸை சொல்லக்கூடிய இடம். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வந்து உங்களுடைய நண்பர்களுடைய வட்டத்தை, அப்படி நிறைய அந்த மூன்றாம் இடத்திற்கான ஒரு காரகத்துவம் இருக்கு. அந்த இடத்துல போய் சூரியன் அமரக்கூடிய அமைப்பு அப்படின்றதும், அந்த சூரியன் உங்களுக்கு எத்தனாவது வீட்டோட ஓனரா வராரு அப்படின்றத கான்செப்ட்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மேஷராசிக்காரர்களுக்கு திட்டமிடல் அப்படின்றதுல ஒரு சூப்பரான விஷயம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து பிசினஸ் மேக்னெட் ஆக போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஆளுமை பண்பு அதிகரிக்க போகிறது. நீங்க இது வரைக்கும் ஒரு கடையில வேலை பார்க்குற ஆளாவே இருக்கலாம். டே டு டே நீங்க வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருக்கலாம், இல்ல சீருடை அடைந்த ஆட்களாக இருக்கலாம், இல்ல சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கலாம், இல்ல ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ல இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கலாம். எந்த வகையான மேஷராசிக்காரர்களாக இருந்தாலும் எல்லா நபர்களுக்கும் இந்த தடவை உங்களுடைய தைரியம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு கான்ஃபிடென்ட் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக போகுது. எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு அதானங்க வேணும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும்போது நம்மளால எல்லாவற்றையும் சாதிக்க முடியும்ல. இந்த தடவை சாதிப்பதற்கான நேரம் உங்களுக்காக பிரபஞ்சம் இனிதே கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். திரும்ப இந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு தான் இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல இருக்கு. ஓகே, சூரியனோட பொசிஷன் வச்சு நம்ம சொல்லும் போது கிட்டத்தட்ட மூன்றாம் இடம் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, சொந்த வீட்டுல இருக்காரு.
அதுவும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில், அடுத்து ராகுவுடைய நட்சத்திரத்தில், அடுத்து குருவுடைய நட்சத்திரத்தில், கிட்டத்தட்ட குரு ராகு பார்வை இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா வேற லெவல்ல மாஸ் பண்ணுவீங்க. நகைச்சுவையாக பேசுவீர்கள். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய நிறைய பேரை பார்ப்பீங்க. ஏன்னா புதன் அப்படின்னாலே கம்யூனிகேஷன் ஃபர்ஸ்ட். நிறைய பேருக்கு லேண்ட் மூலமா ஏதோ ஒரு ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்க போகுது. சகோதரத்துவமாக ஏதாவது ஒரு இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியா போகுது. இது வரைக்கும் நானும் என் தம்பியும் பேசிக்கல, இல்லை நானும் என் தம்பி மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எனக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஓடிட்டு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்க போகிறது. புதன் அப்படின்னாலே இளமைன்னு அர்த்தம். அதனால நிறைய மேஷராசிக்காரங்க கொஞ்சம் அழகுபடுத்திக்க போறீங்களோ அப்படிதான் தோணுது. திடீர்னு இல்லாம கொஞ்சம் கண்மை போட்டுக்கணும், திடீர்னு இல்லாம கொஞ்சம் நிறைய பூ வச்சுக்கணும், நம்மளை கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக காட்டிக்கணும், கொஞ்சம் அழகா காட்டிக்கணும். ஏற்கனவே நீங்க பார்க்கவே அழகுதான், இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கிறதுக்கான வழி எல்லாம் இந்த தடவை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இனிதே இருக்கிறது. ஆண்களாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அப்படித்தான், உங்களை ரொம்ப ப்ரெசன்டபுளாக காட்டிக்கிற மாதிரி இது வரைக்கும் நம்ம அயன் பண்ணிலாம் சட்டை போடுவேன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்குலாம் வந்து நிகழ்வுகள் நடக்கும். ஓகே, எல்லாம் ஓகே. ஆனா மிஸ்டர் ராசிநாதன் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது சூப்பர் தான். ஆனா கேதுவோட உட்கார்ந்துருக்கிறார் என்ற அந்த ஒரு சின்ன கான்செப்ட் வச்சு பார்க்கும்போது நீங்க நம்பி கேட்கறனால நான் நம்பி பதில் சொல்றேன். யாரும் என்கிட்ட கீழே கமெண்ட்லாம் மோசமா போடக்கூடாது, ஓகேவா? 5ஆம் வீட்டு அதிபதி அப்படிலாம் ஓகே, பட்டு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. வேற வழியே இல்லை. கொஞ்சம் டாம் அண்ட் ஜெர்ரி விளையாட்டுலாம் வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் முதல் 15 நாட்கள் எனக்கு சொல்லக்கூடிய இந்த ஜூன் மாதம் இறுதி, ஜூன் 15ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே கொஞ்சம் வந்து நீயா நானா அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோ கிளாஸ் வர்றது, இல்லை வந்து கணவனுடைய மனைவியை பெற முடியாமல் போவது, இல்லை மனைவியோட உதவியை பெற முடியாமல் போவது அப்படின்ற மாதிரி. நான் கேதுனாலே கொஞ்சம் தடையை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட். அவரோடு சேர்ந்து ராசிநாதன் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் தடை தாமதங்கள், ஒரு விஷயத்த வந்து பக்கத்துல போயிட்டோம் ஆனா முடிக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு வர்றது, கண்ணுக்கு தெரியறது கைக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சலசலப்பு வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பட் ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய 15 நாட்கள் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை நோக்கி வருவதற்கான அமைப்பு அப்படின்றது எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்க போகுது. நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ நட்பு வட்டம் பெருக போகிறது. ஒரு ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் உங்களுக்கு வந்து கிடைக்க போறாங்க. நிறைய பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, கிட்டத்தட்ட ஒரு 3 கிரகங்களுடைய அமைப்பு ஒரு 3ஆம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோகம். ஏற்கனவே சிவராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்காரு, பத்தாவதுக்கு இன்னொரு 3 கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்றது 3ஆம் அதிபதி 3லயே உட்கார்ந்துருக்கிறது, 2ஆம் வீட்டு அதிபதி போய் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறது அப்படின்லாம் பார்த்தோம்னா நிறைய திடீர்னு உங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட வர்றது, யாரை வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களை இங்க பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. நிறைய பெண் தோழிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் அனுகூலம் கிடைக்கிறது. மனதுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை வர்றது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எதா இருந்தாலும் இறங்கி பார்த்துருவோம் வா. யூஸ்வலாகவே மேஷம் அப்படிதான், எதை பத்தி யோசிக்க மாட்டாங்க, ஆனா பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து அப்புறமா அப்படியே லைட்டா ஜர்காகுதேன்னு யோசிப்பாங்க, அதை கூட அழகா அப்படியே சரி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு எதை பற்றியுமே கவலைப்படாம வெற்றி ஒன்றுதான் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு ராசி தான் மேஷராசி. அப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த மாதம் அதை அப்படியே ஆமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கக்கூடியதா தன்மையாக இருக்கிறது. சூப்பரா இருக்குங்க. 11ஆம் இடத்தில் ராகு குருவோட பார்வையிலிருந்து ஹியூஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்க்ரீஸ் பண்ண போறாரு. நிறைய ஆன்லைன் மூலமான வர்த்தகம் பெருக போகிறது. ஆன்லைன் மூலமா கம்யூனிகேஷன் வரப்போகுது. நிறைய மாலுக்கெல்லாம் போக போறீங்க, ஃபாரின் டிராவல் பண்ண போறீங்க, சுத்தி சுத்தி வர போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஓகே, நீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் இந்த தடவை வந்துட்டு ஸ்டார்டிங்கே வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் நிக்கணும் அப்படின்ற மாதிரி தாட்டோட தான் வந்து அப்படி முதலடி வலது காலை எடுத்து பள்ளியில் வைக்க போகிறீர்கள். ஓகே, நீங்க ஒரு 20 வயசுல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பழுத்தமாகக்கூடிய காரிய வெற்றி பண்ணி ஆகணும். ஆஹா விட முடியாது, ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி நெருப்புடா கபாலிடா மாதிரி இருக்க போறீங்க. கூல். நீங்க ஒரு 35 வயசுல இருந்து ஒரு 50 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் வாழ்க்கையின் போராட்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கான கரெக்டான ஒரு ஆட்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறார்கள். ரொம்ப முக்கியம் உங்க லைஃப்ல இது. நான் சொல்ற வார்த்தையை நீங்க அப்புறமா உட்காந்து பொறுமையா கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எதை வேண்டும் என்று நீங்கள் தவித்துக் கொண்டீர்களோ அதெல்லாம் இந்த உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட சிவராஜ யோகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதோடைய பார்வை பலனும் சரி, ராசிநாதன் போய் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பும் சரி, கேது உட்கார்ந்ததால கொஞ்சம் ஆன்ம ஞானம் அதிகரிக்கிறது, உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி தெய்வீக சிந்தனை அதிகரிக்கிறது, இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கிறது. அதே சமயம் அப்படியே ஒரு மாதிரி தனக்குள்ளேயே முடங்கி கொள்ளுதல், இதெல்லாம் வந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வயதுக்காரர்களா எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி ராகு திசையை கிராஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பீர்கள். யாரெல்லாம் மேஷ ராசியில ராகு திசை அப்படின்ற விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கீங்களோ, குரு திசை அப்படின்ற விஷயத்துல என்ட்ரி ஆயிருக்கீங்களோ, கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. ஏன்னா கிட்டத்தட்ட சனியுடைய பார்வை செவ்வாய்க்கும், செவ்வாயுடைய பார்வை சனிக்கும், இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் நான் உன்னை பார்ப்பேன் நீ என்னை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியான கான்செப்ட்ல இருக்கக்கூடிய காலம்ன்றது ஓரளவுக்கு கொஞ்சம் ஹெல்த் ரீதியான விஷயங்களை பார்த்துக்கணும். அதே நேரம் மன ரீதியான விஷயங்களையும் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள வேண்டும். போயிட்டு வர வாகனங்கள்ல, வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஓகே, துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கும். யாருக்கெல்லாம் ராகுதசை நடக்குதோ, யாருக்கெல்லாம் குருதசை நடக்குதோ, என்ன பண்றீங்க, ஓடி போய் துர்க்கையை பிடிச்சிக்கோங்க. ஓம் தும் துர்காய நமக. ஓகே, ஓம் தும் துர்காய நமக. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் டெய்லி காலையில எந்திரிச்சு அம்பாள்கிட்ட ஒரு 11 தடவை சொல்லிட்டு கிளம்புனீங்கன்னா பட்டையை கிளப்பிடுவீங்க. இந்த மாதம் சூப்பரா இருக்க போது மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, பொதுவா இந்த மானி மாசம் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் நான் அழுவேறத்துக்கு என்ன மாதிரியான கடவுளை பிடித்துக் கொள்ளலாம்? நீங்க வந்து ராகுக்கு மட்டும் சொன்னீங்க, குரு தசைக்கு மட்டும் சொன்னீங்க, மற்ற தசைக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இந்த தடவை 5ஆம் இடத்தில் கேது வந்து அமர்தல். கேதுனால வேற யாரு, சாட்சா நம்ம வந்து பிள்ளையார் தான். அதனால பிள்ளையார் பட்டி பிள்ளையாரை பிடித்துக் கொள்ளக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்வின் மிகச்சிறந்த செல்வ நிலையின் உச்சத்திற்கு தான் போவீர்கள் என்பது மட்டும்தான் உண்மை. அது எப்போ பிடிக்கலாம்னா யமகண்ட நேரத்துல போய் பார்த்துட்டு வாங்க.
முடியும்னா கரசை கரணம் வரக்கூடிய நேரத்துல பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை போய் நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வர வர பயங்கரமான ஒரு மேஜிக் நடக்கும் உங்களுக்கு. அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றம் நிகழப்போகுது. திருச்செந்தூர் முருகன் அருள் அப்படின்றது உங்களுக்கு அப்படியே நிற்கக்கூடிய ஒரு இருக்கிற இத்தனை முருகன்ல திருச்செந்தூர் முருகன் வந்து இந்த மாசம் உங்களை பெஸ்ட் பண்ணியே ஆவேன் அப்படின்னு அடம்பிடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவரோட வீட்டுல தான் கடல் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் சனி உட்கார்ந்திருக்கிறார். சோ அதனால மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய சிவராஜ யோகம் வரக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.